அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மேன்மை மிகு சொல்வேந்தர் Brahmakumar. ஐம்பெரும் காப்பியங்களில் இதுவரை நாம் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி ஆகிய மூன்று காப்பியங்களையும் பற்றி தெரிந்து கொண்டோம். இன்று நாம் குண்டலகேசி என்ற இன்னொரு காப்பியத்தை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். குண்டலகேசி என்ற காப்பியத்தில் இருந்து நமக்கு கிடைத்தது பத்தொன்பது செய்யுள்கள் மட்டுமே, பாடல்கள் மட்டுமே. ஆகையால் அதை பற்றி நமக்கு கொஞ்சம்தான் தெரியும். அதை எழுதியவர் நாகதத்தன். இந்த கதையில் பெண் பாத்திரத்தின் பெயரை தான் காப்பியத்திற்கு வைத்துள்ளார்கள். இது கிபி ஏழாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது என்று கருதப்படுகிறது. இந்த காப்பியம் பௌத்த மதத்தின் பெருமைகளை பற்றி சொல்கிறது. கதையின் சுருக்கம் என்னவென்றால், ஒரு நாள் அரசன், அந்நாட்டு அரசன் கொள்ளையடித்து மக்களை ஏமாற்றும் ஒருவனை பிடித்து அவனுக்கு மரண தண்டனை விதிக்கிறார். சாளரத்தின் அருகே நின்று கொண்டு அவனை பார்த்த கதாநாயகி அவன் மேல் காதல் கொள்கிறார். அவன் இல்லாவிட்டால் தனக்கு வாழ்க்கையே இல்லை என்று தன் தந்தையிடம் சொல்ல, அவள் தந்தையும் அரசனிடம் பணம் கொடுத்து அவனுக்கு விடுதலை வாங்கி தருகிறான். அவனுக்கு புது வாழ்வு வந்தது. அவனை திருத்திவிட வேண்டும் என்ற நம்பிக்கையில் அவள் மனைவி கதா நாயகி குண்டலகேசி நினைக்கிறாள். ஆனால் அவன் பழையபடியே இருக்கிறான். மீண்டும் இரவு நேரத்தில் அவளுக்கு தெரியாமல் அவளுக்கு தெரியாமலேயே கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறான். இவ்வாறு இருக்கும் சமயத்தில் ஒரு நாள் பேச்சுவாக்கில் அவள் அவனை, என்ன இருந்தாலும் நீ ஒரு கொள்ளைக்காரன் தானே என்று சொல்லுகிறாள். அது அவன் மனதில் மிகவும் ஆழமாக பதிந்து விடுகிறது. எப்படியாவது அவளை பழி தீர்க்க வேண்டும் என நினைத்துக் கொண்டு ஒரு நாள் அவளை, நான் என் குல தெய்வத்தின் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும், நீயும் வாராய் என்று மனைவியிடம் சொல்ல அவளும் வருகிறாள். இது மந்திரகுமாரி என்ற திரைப்படத்தில் வாராய் நீ வாராய் வாராய் நீ வாராய், போகும் இடம் வெகு தூரம் இல்லை நீ வாராய் ஆ என்ற பாடல் வரிகளில் வருகிறது அல்லவா? அதே போலவே ஒரு மலையின் உச்சிக்கு அவளை அழைத்துச் செல்வான். அங்கு சென்றவுடன் அவளிடம், உன் மேலாடையில் உன்னுடைய நகையெல்லாம் கழட்டி வைத்து என்னிடம் கொடுத்து விடு. அவன் மேல் சந்தேகம் கொண்ட அவள் அவனை கேட்கிறாள், ஏன் இப்படி செய்ய சொல்கிறீர்கள்? நான் இங்கு என் குலதெய்வத்தை வழிபடத்தான் உன்னை அழைத்தேன் என்று நினைத்தாயா? இல்லை இல்லை, உன்னை கொன்று உன்னிடம் இருக்கும் நகை நட்டுகளை அபகரித்துக் கொள்ளதான் நான் அவ்வாறு சொன்னேன். அவனின் உண்மையான புத்தியை தெரிந்து கொண்ட மனைவி, சரி நான் ஒத்துக்கொள்கிறேன், ஆனால் ஒன்று, உங்களை சுற்றி வந்து உங்கள் காலை தொழுத பின் நீங்கள் என்னை என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம் என்று சொல்கிறார். அவனும் அதுக்கு ஒப்புக்கொள்கிறான். அவன் அவனை ஒரு முறை சுற்றி வந்து மலை உச்சியிலிருந்து அவனை தள்ளி விடுகிறாள். அவன் கீழே விழுந்து சிதறி இறந்து போகிறான். இதை கண்ட ஒரு மலை தேவதை வியப்பில் ஆழ்ந்து விட்டாள். தான் செய்தது தவறு என்று அவளுக்கு புரிகிறது. அதாவது ஒரு உயிரை கொன்றது தவறு என்று அவளுக்கு புரிகிறது. அவள் மனம் வருந்தி ஒரு துறவியாகி விடுகிறாள். ஆரம்ப காலத்தில் அவர் சமண மதத்தை தழுவி, அதாவது ஜைன மதத்தை தழுவி ஒரு துறவியாக இருக்கிறார். பிறகு பல இடங்களில் சென்று வாதிடுகிறார். தன்னை வெல்லக்கூடியவர் யாருமே இல்லை என்று நினைக்கும் சமயத்தில் சாரிபுத்தன் என்பவரிடம் வாதிட்டு தோற்று விடுகிறார். அதன் பிறகு அவள் புத்த மதத்தை தழுவி புத்த பிக்குனியாக வாழ்க்கை முழுக்கும் வாழ்ந்து விடுகிறாள். இதுதான் குண்டலகேசியின் கதை. இந்த கதையில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது இரண்டு. அதாவது பெண்களுக்கு அந்த காலத்தில் தமிழ்நாட்டில் பெரிய இடம் இருந்தது, முக்கியமான இடம் இருந்தது என்று தெரிகிறது. இரண்டாவது, மகள் சொல்ல கேட்டு தந்தை அவளுக்கு அவள் விருப்பப்படியே மணம் முடிக்கிறான். தன்னுடைய நாட்டு மக்களின் ஒருவர் ஒருத்தி அவளின் விருப்பப்படி அரசனும் கொலை செய்ய வேண்டிய ஒருவனுக்கு விடுதலை கொடுக்கிறார். ஆகவே நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், சமுதாயத்தில் பெண்களுக்கு அந்த காலத்தில் மிக பெரிய அந்தஸ்து இருந்தது. அதுவும் ஒரு பெண் துறவியாகி வாதாடும் அளவுக்கு சமுதாயத்தில் நடமாடுகின்றாள் என்றால் அந்த சமுதாயத்தில் எந்த அளவுக்கு பாதுகாப்பு பெண்களுக்கு இருந்தது என்பதையும் தெரிந்து கொள்கிறோம். ஆகவே நண்பர்களே, தமிழ் தேனில் இன்று நான் உங்களிடம் குண்டலகேசி என்ற ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றை பற்றி பகிர்ந்து கொண்டுள்ளேன். நீங்கள் என்னுடைய தமிழ்தேன் வலை ஒளி, அதாவது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். மீண்டும் இன்னொரு தமிழ்தேன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் நண்பன், உங்கள் அன்பன் Brahmakumar.